Welcome to our channel how to learn Hindi easily. Hindi ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. எந்த ஒரு லாங்குவேஜாக இருந்தாலும் அதில் கண்டினியூட்டி இருக்கணும். அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நம்மளால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்ம பாஸ்ட் டென்ஸ் ஹிந்தியில் பார்ப்போம். மாஸ்குலின் சிங்குலர் எப்படி யூஸ் பண்ணணும்னா தான்னு சொல்லணும். வாஸ் சொல்லுவோம் இல்லையா பாஸ்ட் டென்ஸில், அதுக்கு தா சொல்லணும். இதுவே மாஸ்குலின் ப்ளூரலோ ரெஸ்பெக்டாக வாங்க போங்கன்னு சொல்லணும்னா தே யூஸ் பண்ணணும். டபிள்யூஇஆர்இ வேர். ஃபெமினைன் சிங்குலருக்கு தீ சொல்லணும். ஒன்லி ஒன் வாஸ்க்கு தீ, வாஸ் அவள் இவள் சொல்லும்போது. அதுவே feminine plural or respect singular சொல்லும்போது தீங் வேர் சொல்லணும். என்ன சொல்லணும்? தீங். வேருக்கு தீங் சொல்லணும். இப்போ how to use தா தே தி தீங்னு சென்டென்ஸில் பார்ப்போம். Chennai was a small village. Chennai ஏக் சோட்டா காதா. சென்னை ஒரு சிறிய கிராமமாக இருந்தது. There were small small houses. வஹாங் அங்கே, சோட்டே சோட்டே கர்தே சின்ன சின்ன வீடுகள் இருந்தன. Where is your mother? அம்மா இங்கே ரெஸ்பெக்ட், அதெல்லாம் தீங் சொல்லணும். கியா தும்காரி மா கஹாங் தீங். வாணிங்கிறது சிங்குலர் தான். வாணி தும் கல் கஹாங் தி, தீங் தேவையில்லை. My friend was in the ground. என் ஃப்ரெண்டுங்கும் போது நம்ம என்ன பண்ணலாம்? ஒருமையில் சொல்லலாம், சிங்குலர். Those Maidan Mehta. Latha and Kamala were in the park. Latha और கமலா பார்க் மேங் தீங், ப்ளூரல், அதனால் தீங் பாயிண்ட் வைக்கிறோம். Doctor Abdul Kalam was the president of India. Doctor Abdul Kalam Bharat K ராஷ்டிரபதி தே. மரியாதையாக சொல்கிறனால தே சொல்கிறோம். இதுவே மரியாதை இல்லைன்னா தா சொல்லலாம். மரியாதையாக இருக்கும்போது தே, ப்ளூரலாக இருந்தால் தே. ப்ரெசன்ட் கண்டினியூஸ் பார்ப்போமா? Ramesh is eating cake. Ramesh cake கா ரகா ஹை, கா ரகா high. I am going to school. My school ஜா ரகா ஹூம். நான் பள்ளிக்கூடம் போய்க்கொண்டிருக்கிறேன். Radha is sleeping. Radha so ரகி high. Radha தூங்கி கொண்டு இருக்கிறார். We are learning Hindi. Hum Hindi seek ரகி high. நாங்கள் ஹிந்தி கற்றுக்கொண்டு இருக்கிறோம். What are you doing? தும் கியா கர் ரகே ஹோ? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அட்ஜெக்டிவ்ஸ் பார்ப்போம். குட் பாய் அச்சா லடுக்கா, நல்ல பையன். குட் கேர்ள் அச்சி லடுகி, நல்ல பெண். கோல்டு வாட்டர் டண்டா பானி, குளிர்ந்த நீர். ஹாட் மில்க் கரம் தூத், சூடான பால். கிரேட் மேன் படா ஆத்மி, பெரிய மனிதன். ஃபேட் மேன் மோட்டா ஆத்மி, பருத்த மனிதன். பிளாக் கேட் காலி பில்லி, கருப்பு பூனை. ஒயிட் கவ் சஃபேத் காய், வெள்ளை பசு. ரெட் இங்க் லால் சியாகி, சிகப்பு my.
சோர் கர்டு, கர்டுனா தயிர், கட்டா தகி புளித்த தயிர். ஸ்வீட் ஃப்ரூட்ஸ் மீட்டே ஃபல், இனிப்பான பழங்கள். டெய்லி இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கண்டினியூஸாக எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். Thank you for வாட்சிங். See you again.